Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அநேக விதமான ஜெபத்தை நாம் செய்தாலும் எல்லா ஜெபத்திற்கும் நாம் பதிலை பெற்றுக்கொள்வது இல்லை. ஜெபத்திற்கு பதில் கிடைக்காததுனால நாம் மறுபடியும் நாம் ஜெபிக்காமல் விட்டு விடுகிறோம். இன்றைக்கு உங்க ஜெபத்திற்கு உடனடியாக பதிலை பெற்றுக்கொள்வதற்கு நான்கு விதமான வழிகளை நான் உங்களுக்கு உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வேதத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஆனா அநேக நேரத்தில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதில்லை. என்ன காரணம்? வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கம் நிறைந்த பொற்கலசத்தை அவர்கள் பிடித்து கொண்டிருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் பிடித்து கொண்டிருந்த பாத்திரம் என்ன? அநேகருடைய ஜெபங்கள் நிறைந்த ஒரு பாத்திரம். அந்த ஜெபத்திற்கான பதில் இன்னும் பூமியில் நிறைவேறவில்லை. அந்த பொற்கலசத்துல அப்போஸ்தலருடைய ஜெபங்கள், தீர்க்கதரிசியுடைய ஜெபங்கள், பாஸ்டர்ஸுடைய ஜெபங்கள், சுவிசேஷகருடைய ஜெபங்கள் மற்றும் எல்லா விசுவாசிகளுடைய ஜெபங்களும் அதற்குள் இருக்கிறது. ஆனா எல்லா ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதில் அளிக்கக்கூடியவர். அப்ப ஏன் அந்த ஜெபத்திற்கு இன்னும் பதில் கடந்து வரவில்லை? உங்களுடைய ஜெபங்கள் தேவனுடைய நோக்கத்திற்கு அது ஒத்து போகாததுனால அது பெண்டிங்ல இருக்கு. அப்ப நம்முடைய ஜெபங்கள் தேவ நோக்கத்தில் இருக்கணும். உங்க ஜெபம் தேவ நோக்கத்தில் இருக்குமேயானால் உங்களுடைய ஜெபத்திற்கு உடனடியாக பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நீங்க அந்த உடனடியான பதிலை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நான்கு ஆலோசனையை நான் சொல்றேன். அந்த நான்கு கொள்கையையும் அதனுடைய வெளிப்பாட்டை நீங்கள் அறிந்து கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய ஜெபத்திற்கு உடனடியான பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது, ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, அவருடைய சித்தத்தின்படி நீங்க கேட்டீங்கன்னா உங்க ஜெபம் கேட்கப்படும். நான் இப்படி சொல்லட்டா? உங்க ஜெபம் எவ்வளவு துல்லியமா இருக்கிறதோ அவ்வளவு துல்லியமாக உங்களுடைய ஜெபத்திற்கு நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் என்ன செய்வாரா? அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அப்படின்னா அவர் சித்தம் ஒரு விரைவான பதிலை நமக்கு கொண்டு வருகிறது. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை, எதிர்காலத்தில் நட வரப்போகிற பிரச்சனைக்கு உங்களால தீர்வை காண முடியும். ஆனா நிகழ்காலத்துல நடக்கிற காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் அந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த ஜெபம் தாமதமாகும். ஏன்னா நமக்கு எல்லாமே இன்ஸ்டண்டா நடந்துடணும். நான் ஜெபித்த காரியத்துல தேவ சித்தம் இருக்குதா? இது தேவன் விரும்புகிற காரியமா? அதை யாரும் பார்க்கறது இல்லை. பதில் உடனே வந்துடணும். அப்ப நான் தேவ சித்தத்தை அறிய நான் என்ன செய்யணும்? தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள நாம் தினமும் அவரோடு கூட நடக்கணும். ரெண்டு, ஜெபத்தில் அவரோடு கூட உண்டான நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். மூன்று, வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். நான்கு, நம்முடைய மனதை புதிதாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா உங்க மனதை புதிதாக்குகிறதுனால தான் தேவ சித்தம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய சிந்தை மறுரூபம் அடைகிறதுனால தான் தேவ சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
ரோமர் பனிரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, உங்க மனம் புதிதாகிறதுனாலதான் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நீங்க பகுத்தறிய முடியும். அப்ப தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய மனம் புதிதாகணும். Glory to God. அப்ப தேவ சித்தத்தை நீங்க அறிந்து ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஜெபத்திற்கு பதில் கட்டாயம் கிடைச்சிரும். ரெண்டாவது, தேவ சித்தத்துல நீங்க இருக்கணும். தேவ சித்தத்துல தரித்திருக்கணும். ஏன் வேதம் சொல்லுது, யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்ப நிலைத்திருப்பது என்பது என்ன? அவருடைய சித்தத்தின்படி நீங்க நடப்பது தாங்க நிலைத்திருப்பது. இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க முழுமையாக தேவனுடைய நன்மையை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நடத்துவதற்கு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் உங்க வாழ்க்கையில செயல்படுவதற்கு நீங்க அனுமதிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க அவர் செயல்படுவதற்கு நம்ம ஜெபிக்கிறோம் ஒரு பக்கம், அந்த ஜெபத்திற்கு ஏற்றாற் போல அவர் செயல்படக்கூடாதபடிக்கு நம்ம அர்ப்பணிக்கிறது இல்லை, அவருடைய சித்தத்தில் நடக்கிறது இல்லை. அதுதான் பிரச்சனை. கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்களேன். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் என்ன? உங்க குடும்ப வாழ்க்கையில தேவ சித்தம் என்ன? உங்க ஊழியத்துல தேவ சித்தம் என்ன? உங்க வேலையில தேவ சித்தம் என்ன உங்களுக்கு தெரியுமா? உங்க பிரச்சனையில தேவ சித்தம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. கடவுளுக்குள் நீங்க யாரா இருக்கிறீங்க? இந்த பிரச்சனைக்கு கடவுளால எப்படி உங்களுக்கு ஆசீர்வதிக்க முடியும்? இந்த பிரச்சனையில உங்களுக்கு எப்படி ஒரு தீர்வை கொண்டு வர முடியும்? அதை நீ அறிந்து கொள்ளணும். அதை அறிந்து கொள்வதற்கு நீங்க முதலாவது கடவுளுக்குள் நீங்க யாரா இருக்கிறீங்க, நீங்க அவரை அறிந்து கொள்ளுகிற அறிவு தாங்க அவரோடு நீங்க கொள்ளுகிற ஐக்கியம். அவரோடு கூட நீங்க ஐக்கியப்பட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருகிறீங்க. அப்ப என்ன நடக்குது? தேவன் உங்களை ஆளுகை செய்யும் போது, உங்க பிரச்சனையை ஆளுகை செய்யும் போது, உங்க ஜெபத்தை ஆளுகை செய்யும் போது அந்த ஜெபத்திற்கு உண்டான பதில் உடனே கிடைக்கிறது. மூன்றாவது, தேவ சித்தத்தை செய்யணுங்க. தேவ சித்தத்தை அறிவது மட்டுமல்ல, தேவ சித்தத்தை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கணும். ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது, விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்ப வசனத்தை நான் கேட்கணும், அவருடைய வார்த்தையை நான் கேட்கணும். அதை கேட்டு நான் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நான் ஜெபித்த காரியத்திற்கு உண்டான விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கிறது. நான் இப்படி சொல்லட்டுமா? நீங்க கற்றுக்கொண்டதை நீங்க செயல்படாம இருந்தீங்க அப்படின்னா பிசாசு உங்களை அதை செயல்படுத்தணும்னு நீங்க முயற்சி செய்யும் போது அவன் செயல்படுத்தவே விடமாட்டான். அந்த காரியம் தடையாகவே தான் இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யாத போது உங்க வாழ்க்கையில அவன் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறான். வேதம் சொல்லுதுங்க, யோவான் நான்கு முப்பத்தி நாலுல, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. இயேசு என்ன சொல்றாரு? வாசித்து பாருங்க. நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய கிரியையாயிருக்கிறது. அதுதான் என் வேலை. Glory to God. அப்ப நீங்க தேவ சித்தத்தை செய்கிறீங்களா? தேவன் விரும்புகிற காரியத்தை நீங்க செய்றீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான்காவது, தேவ சித்தத்தின்படி நீங்க பேசணும். ரொம்ப முக்கியம். அவர் சித்தத்தை பேசுவது என்பது நீங்க கட்டளை இடுகிறீங்க. உங்க ஜெபத்திற்கு வேண்டிய பதிலை நீங்கள் கட்டளை கொடுக்கிறீர்கள். இது இப்படியே ஆக கடவது. நாம் அவருடைய சித்தத்தை அறியும் போது அவருடைய சித்தம் நமக்கு என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா வெளிப்படுத்தப்படுகிறது. அப்ப ஒரு காரியத்திற்கான உண்டான பிரச்சனைக்கு வேண்டிய வெளிப்பாட்டை யார் கொடுக்கிறார் அப்படின்னா தேவன் கொடுக்கிறார். அவர் சித்தத்துல இருந்து நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? உடனே உங்க ஜெபத்திற்கு பதில் வந்துருங்க. நான் இப்படி சொல்லட்டா? இயேசு அற்புதங்களை செய்த போது பிதாவிடம் கேட்கல, அவர் தேவ சித்தத்தை அறிந்ததுனால இப்ப கட்டளையை கொடுக்கிறார்.
நீ குணமாகு, எழுந்து நட, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, நீ பார்வை அடைவாயாக. வார்த்தையை சொல்லுறாரா? அப்ப தேவ சித்தத்தை அவர் அறிந்ததுனால இப்ப வார்த்தையை பேசுகிறார். தேவ சித்தத்தை பேசுகிறார். எழுந்து நடன்னு சொன்ன உடனே அவன் எழுந்து நடக்கிறான். நான் இப்படி சொல்றேன், நீங்க அவர் சார்பாக அவருடைய வார்த்தையை நீங்க பேசும்போது கட்டாயம் அற்புதம் நடக்குங்க. வாழ்க்கையில் தேவ சித்தத்தில் இந்த நான்கு கொள்கையோடு இணைந்து இருக்கும் அப்படின்னா நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களாய் மாறிவிடுவீர்கள். நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒத்தாசையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். இயேசு செயல்படுத்தின வல்லமை உங்களுக்குள்ள இருக்குங்க. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், தேவ சித்தத்துக்குள் இருக்கிறேன், அவருடைய வல்லமை எனக்குள் இருக்கிறது, என் ஜெபத்தை எதுவும் தடை பண்ணாது அப்படிங்கிறத நீங்க அறிந்திருக்கணும். தேவனுடைய வல்லமை உங்களுக்குள் செயல்படுகிற விதத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஜெபத்திற்கு பதில்ல இருந்து பதில் வருங்க. விசுவாசத்திலிருந்து விசுவாசம் புறப்பட்டு வரும். இன்னைக்கு அநேக நேரத்தில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் பதிலை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு காரணமே தேவ சித்தம் இல்லாதது தான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிரச்சனையை, உங்கள் சூழ்நிலையை, உங்கள் போராட்டத்தை எல்லாவற்றையும் உங்கள் ஜெபத்தை தேவ சித்தத்திற்கு நேராக கொண்டு வாங்க. தேவ சித்தத்திலிருந்து ஜெபம் பண்ணுங்க. வேதம் சொல்லுகிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நம் ஜெபத்திற்கு செவி கொடுப்பார். தைரியமாயிருங்க. தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுங்க. தேவ சித்தத்தில் நிலைத்திருங்க. தேவ சித்தத்தை செய்யுங்க. தேவ சித்தத்தை பேசுங்க. கட்டாயம் அற்புதம் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.